ஆண்டவர் என்ன நேசிக்கிற அந்த அன்புக்கு நான் கொடுக்கறது அது அவரை கனப்படுத்தக்கூடியதா? இங்கே பாருங்க, டே நான் இப்போ நான் சொல்ல கேளுங்க. இப்போ நம்ம பொருளாதாரத்தில் நம்ம பணத்தை வந்து உண்மையாக தேவனுக்கு கனப்பண்ண கொடுப்போம். சேலஞ்ச் பண்ணுங்க, உங்களை சேலஞ்ச் பண்ணுங்க. ஆண்டவர் எனக்கு செஞ்சு என்னை நேசிக்கிறதுக்கு நான் கொடுக்கறது is it something honouring him? அந்த அளவுக்கு யோசிப்போம் கொஞ்ச நேரம். ஆண்டவர் என்னை நேசிக்கிற அந்த அன்புக்கு நான் கொடுக்கறது அது அவரை கனப்படுத்தக்கூடியதா? இப்போ தான் பழகி ஒரு இப்போ தான் பழகி இங்கே இருங்க, இப்போ தான் பழகி ஒரு ஃபியூ ஒரு 6-7 மாதம் இருக்கும். 6-7 மாதம் கேளுங்க. இப்போ தான் பழகி ஒரு 6-7 மாதம், இப்போ தான் பழகி ஒரு 6-7 மாதம் இருக்கும். ஆனால் கை செயின் 3000 வெள்ளிக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அந்த லவ்வு அவ்வளோ பெரிய லவ்வு. அப்போ ஆண்டவரை நம்ம அவருடைய அன்புக்கு எவ்வளோங்க செய்யணும், எவ்வளோங்க செய்யணும் கேளுங்க, உங்களே கேளுங்க, உங்களே கேளுங்க. அவர் நமக்காக ஹலோ அதை மட்டும் பாருங்க. அவருடைய அன்பை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு எண்ணத்தில் வச்சுக்கிட்டு அவருக்கு நீங்கள் செய்ய போகிறதுலாம் இனி வேறு லெவலாக இருக்கணும். Amen? Amen?